திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே நவீனமடைதல் ஒரு பக்கம், தொழில்நுட்ப வளர்ச்சி ஒரு பக்கம், இன்றைக்கு விஞ்ஞானம் அதிக அளவில் முன்னேறி இருக்கிற சூழ்நிலையில் நம்முடைய இந்திய தேசத்தில் தமிழகத்தில் பெண் குழந்தைகளை கொலை செய்கிற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஒடுக்கத்தூர் பகுதியை சேர்ந்த ஜீவா என்று சொல்லப்படுகிறவருடைய மனைவி டயானா, இவர்களுக்கு ரெண்டு வயதில் ஒரு பெண் குழந்தை இருந்திருக்கிறது. இரண்டாவது ஒரு பெண் குழந்தை பிறந்ததினாலே இந்த குழந்தையை வளர்க்க விரும்பாதவர்கள் அதற்கு விஷப்பால் ஊற்றி கொலை செய்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. தற்போது வரையிலும் இந்தியாவில் மட்டுமல்ல தமிழகத்தில் கூட அதிகப்படியான குடும்பங்களில் பெண் குழந்தைகள் பிறப்பதை விரும்பாத குடும்பங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதுவும் முதலாவது ஒரு பெண் குழந்தை இருந்து விட்டால் இரண்டாவதாக பிறக்கின்றது கண்டிப்பாக ஆண் குழந்தையாக இருக்க வேண்டும் என்பதிலே அநேக பெற்றோர் உறுதியாக இருக்கின்றனர். ஆகவே இப்படிப்பட்ட சம்பவங்களை நாம் கேள்விப்பட முடிகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பல்லாயிரக்கணக்கான பெண் குழந்தைகள் சிசுவிலேயே கொலை செய்யப்படுகிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கருவிலேயே குழந்தைகளை கலைத்து விடுகிற சம்பவமும் தேசத்தில் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. இப்படிப்பட்ட சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்த குறிப்பிட்ட ஒடுக்கத்தூர் பகுதியை சேர்ந்த இந்த தம்பதியினர் தாங்களே இந்த குழந்தையை விஷப்பால் ஊற்றி கொலை செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை அறிந்து கொண்ட போலீசார் இவர்களை கைது செய்து விசாரணையில் ஈடுபடுத்தி இருக்கிறார்கள். தொடர்ந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் தேசத்தில் நடைபெறுவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மக்களுக்குள்ளே கர்த்தர் ஒரு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும். குழந்தைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். இந்த பலனுக்காக காத்திருப்பவர்கள் ஏராளம் ஏராளம் தேசத்தில் இருக்கிறார்கள், உலகத்தில் இருக்கிறார்கள். அந்த வகையில் குழந்தைகளை இப்படி கொலை செய்வது என்பது ஒரு வருந்தத்தக்க, மிகவும் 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 வருந்தத்தக்க ஒரு காரியமாக நாம் எண்ணி அதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் சிருஷ்டிகர்த்தா சிருஷ்டித்து கொடுத்த ஒரு குழந்தையை இப்படி கொலை செய்வது என்பது ஒரு வேதனையான காரியம். ஆகவே இப்படி மரிக்கின்ற குழந்தைகள் தற்போது வரையிலும் இந்திய தேசத்தில் தொடர்ந்து வருகிற சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. தமிழகத்திலும் இப்படிப்பட்ட செய்திகளை கேள்விப்படுவது அதிகப்படியான வருத்தத்துக்குள்ளாக்குகிறது. ஆகவே ஆண்டவர் கொடுக்கிற குழந்தைகளை எந்த விதத்திலும் அழித்து போடாதிருக்க மக்களுக்குள்ளே ஒரு விழிப்புணர்வும் ஒரு பயமும் உண்டாக வேண்டும். அவைகளை செய்வது சாபத்தையும் ஆண்டவருடைய கோபத்தையும் உண்டு பண்ணும் என்பதை குறித்த ஒரு உணர்வு ஜனங்களுக்குள்ளே உண்டாக வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட பெண் குழந்தைகளுடைய மரணங்கள் தடுக்கப்பட ஜெபிக்க வேண்டும். ஏதோ ஒரு செய்தி மாத்திரம் இப்படி வெளியாகி வருகிறது. ஆனால் மறைவாக எத்தனையோ பெண் குழந்தைகள் கருவிலேயே அழிக்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். இது முற்றிலும் தடுக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். இப்படிப்பட்ட குற்ற சம்பவங்களுக்கு கர்த்தர் ஜனங்களை விலக்கி பாதுகாக்க நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் பெண் குழந்தைகளை விரும்பாத அநேகர், அதுவும் முதலாவது பெண் குழந்தை என்றால் அடுத்ததாவது ஆண் குழந்தை வேண்டும் என்று சொல்லி இல்லாத சூழ்நிலையில் அதை கொல்ல வேண்டும் என்று முயலுகிற அப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிற ஒவ்வொருவரும் மனம் திரும்ப ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, அவர்கள் எந்த மதத்தினவராக இருந்தாலும் அவர்களுக்குள்ளே ஒரு விழிப்புணர்வு உண்டாக வேண்டும். குழந்தை எந்த குழந்தையாக இருந்தாலும் கடவுள் கரத்தில் இருந்து வருகிற குழந்தை ஆசீர்வதிக்கப்பட்டது என்கிற ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்துருளுங்க. எந்த விதத்திலும் பெண் குழந்தைகள் கருவிலேயோ அல்லது பிறந்த பிறகோ கொலை செய்யப்படாதிருக்க பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். அவர்களை அழிக்கும்படி போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள், வலு சர்ப்பத்தின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு கருவில் இருக்கிற குழந்தைகளையும் உங்க இரத்த கோட்டைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேசத்தில் உள்ள அனைத்து பெண் குழந்தைகள் ஆண்டவரே சிறுமிகளை உங்க பாதுகாப்பின் கரத்துக்குள்ளே ஒப்புட்டு ஜெபிக்கிறோம். வரும் நாட்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்பட பெண் குழந்தைகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். பெற்றோருக்குள்ளே ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க ஆண்டவர். நீங்க கொடுக்கிற குழந்தையை ஆசீர்வாதமானதாக எண்ணி அதை சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள தேவ பயத்தோடு அவைகளை வளர்க்க ஞானமுள்ள இருதயத்தை ஒவ்வொரு பெற்றோருக்கும் கொடுத்து வழி நடத்துங்க. தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரியும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.